கருங்குழி பேரூராட்சியில் புதிதாக சமுதாய நலக்கூடம், ரேஷன் கடை கட்டிடம் கட்டுவதற்கு பேரூராட்சி சேர்மன் பூமி பூஜை போட்டார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் கருங்குழி பேரூராட்சிக்கு உட்பட்ட பெரியார் நகர், ஆதிவாசி நகர் ஆகிய பகுதிகளில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சன் பார்மா தொழிற்சாலை உதவியுடன் ரூபாய் 30 லட்சம் மதிப்பில் சமுதாய கூடம், ரூபாய் 12 லட்சம் மதிப்பில் புதிய ரேஷன் கடை கட்டிடம் உள்ளிட்ட கட்டிடப் பணிகள் கட்டுவதற்கான பூமி பூஜை போடும் பணிக்கு பேரூராட்சி சேர்மன் தசரதன் தலைமை தாங்கி பூமி பூஜை போட்டு பணியை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சியில் பேரூராட்சி செயல் அலுவலர் அருள்குமார், பேரூராட்சி செயலாளர் சுந்தரமூர்த்தி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் உமா பூபதி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.